பண்டைய காலத்தில் ஆற்றின் நடுவே மண்டபங்கள் ஏன் கட்டப்பட்டன? வெள்ளம் வரும் அபாயத்தை நம் முன்னோர்கள் எப்படி தெரிந்து கொண்டார்கள்? உலகையே வியக்க வைக்கும் தமிழனின் அறிவியல் அறிவு பற்றி உங்களுக்கு தெரியுமா? இன்றைய காலகட்டத்தில் நவீன அறிவியல் துணை கொண்டு வரப்போகும் சுனாமியை கூட நம்மால் முன்கூட்டியே கண்டறிய முடிகிறது. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்கள் வெள்ள அபாயத்தை எப்படி சமாளித்தார்கள்? மாத மும்மாரி பெய்த அந்த நாட்களில் ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியிருக்கும். அப்போதும் மக்கள் யாரும் வெள்ளத்தில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக நம் தமிழர்கள் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை உருவாக்கினர். ஆற்றில் வெள்ளம் வரும்போது அதை உடனே மக்களுக்கு தெரியப்படுத்த ஆற்றின் நடுவில் ஒரு மண்டபம் கட்டப்பட்டது. அதன் பெயர் Sangukal மண்டபம். இந்த மண்டபம் மூன்று பக்கமும் திறந்த வெளியாகவும் வெள்ள நீர் வரும் பக்கம் மட்டும் மூடியும் இருக்கும். மண்டபத்தின் உச்சியில் சங்கு போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். ஆற்றில் வெள்ளம் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் உயர்ந்ததும் காற்று உந்தப்பட்டு மண்டபத்தில் உள்ள சங்கு மிகவும் சத்தமாக ஒலிக்கும். சங்கின் ஓசையை கேட்டதும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுவார்கள். வெள்ளம் அதிகமாகும் போது சங்கின் ஒலியும் அதிகமாகும். ஒரு கட்டத்தில் மண்டபம் முழுவதும் நீரில் மூழ்கும் போது சங்கு ஒலிப்பது நின்றுவிடும். வெள்ளம் குறையத் தொடங்கியதும் மீண்டும் சங்கு ஒலிக்கும். இந்த சங்கு கல் மண்டபங்கள் மூலம் பண்டைய தமிழர்கள் வெள்ள அபாயத்தை முன்கூட்டியே உணர்ந்து தங்களை காத்துக் கொண்டனர். இன்றும் Tamirabarani ஆற்றின் நடுவில் இது போன்ற ஒரு சங்கு கல் மண்டபம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மண்டபங்கள் அந்த காலத்தில் பல ஆறுகளின் நடுவே இருந்தன. காலப்போக்கில் அதன் முக்கியத்துவத்தை உணராமல் நாமே அவற்றை அழித்து விட்டோம். இனியாவது இது போன்ற கலைநயம் மிக்க அறிவியல் நுட்பத்துடன் கட்டப்பட்ட மண்டபங்கள் கண்ணில் பட்டால் அவற்றை புதுப்பித்து பாதுகாக்க முயல்வோம். இந்த கட்டுரை நம் முன்னோர்களின் அறிவுத்திறனையும் இயற்கையை புரிந்து கொள்ளும் ஆற்றலையும் காட்டுகிறது, இல்லையா? எதிர்கால தலைமுறையினர் பயனடையும் வகையில் இத்தகைய கட்டுமானங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை நாம் உணர வேண்டும். நம் பாரம்பரியத்தின் இந்த அறிவியல் அற்புதங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நமது MaranMyths சேனலை தொடர்ந்து பார்த்து லைக், கமெண்ட், ஷேர் செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.